Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்கதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். பிரண்டை துவையலுக்கு வந்து நம்ம பிரண்டை செடி இது எங்கள் வீட்டிலே உள்ளது தான். நல்லா பிஞ்சு தான் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் பிரண்டை செடி நிறைய பேர் பார்க்கலன்னா இதை பார்த்துக்கோங்க. இதில் உள்ள எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது தான். இந்த இலை, இது காய், இந்த எல்லாமே நமக்கு ஹெல்த்தி தான். இதை நம்ம எப்படி இன்றைக்கி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா பிஞ்சாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம இப்படி எடுத்து இப்படி தான் ரிமூவ் பண்ணணும். ரொம்ப பிஞ்சாக இருந்ததுன்னா இந்த நார்லாம் இருக்கவே இருக்காது. இது லைட்டாக கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால இந்த லைட்டாக தான் வரும், ரொம்ப ஈஸி. அதனால் நீங்கள் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதை எடுத்திங்கன்னா உங்கள் கை கொஞ்சம் மாதிரி இப்படி விறுவிறுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். சில பேர் இப்போ புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும். அவங்க லைட்டாக கையில் நல்லெண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி செய்யுங்க, உங்கள் கையில் அந்த மாதிரி இருக்காது. இதை இப்படி தான் ரெண்டாக உடச்சிங்கன்னா அது ஈஸியாக வந்துடும். அப்புறம் இந்த இதில் உள்ள சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பார்த்திங்களா, இந்த ரெண்டாக உடச்சிங்கன்னா இந்த சைடில் ரெண்டு சைடும் நார் இருக்கும். இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வாட்டரில் கழுவி வச்சுக்கணும். நான் வாட்டர் நல்லா சூப்பராக பெருசாக இருக்குது பார்த்திங்களா. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பொன்னிறமாக வரந்தண்ணியும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நாக்கில் ஒரு மாதிரி விறுவிறுன்னு பண்ணும். நல்லா இந்த பச்சைலாம் போகிற அளவுக்கு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துட்டு இந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம நல்லா அதை வதக்கிக்கலாம். ஒரு லெமன் அளவு புளி வைக்கணும். புளி கம்மியாக வச்சுட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காது, நாக்குலேயும் ஒரு மாதிரி பிடிக்கும். அதனால் புளி கொஞ்சம் அதிகமாகவே வைங்க. உங்களுக்கு காரத்துக்கு தக்கன வத்தல் 2 வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெயில் வதக்குனா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எண்ணெயும் ஊற்றிடாதீங்க. இந்த அளவு புளி, வெள்ளைப்பூடு, வத்தல், காஞ்ச மிளகா வத்தல் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சிட வேண்டியதான். சூப்பராக துவையல் ரெடி ஆகிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை பார்த்தீங்களாலே நம்ம எலும்பு சைஸில் அப்படி அழகாக தெரியும். அதனால நம்ம எலும்புக்கு வலு சேர்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த துவையலை வீக்லி 1 டைம்ஸ் கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க. நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. வாக்கிங் போகிறதுக்கு சில பேருக்கு எலும்பு வாக்கிங் போயிட்டு வந்து காலையில் உள்ள சாப்பாடு கூட நம்ம சட்னியாக இட்லி தோசைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி 1 டைம்ஸ் கண்டிப்பாக சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.